Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா காரசாரமாக நல்லா சூப்பரான தக்காளி தொக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான ஒரு முறையில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே தாங்கும், கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் பதினஞ்சு நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலேயே ஒரு எட்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பத்து பல்லு பூண்டு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி இதையும் போட்டுடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. வெறும் தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இது மட்டும் போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை அதில் சேர்த்துடலாம். நீங்கள் நாட்டு தக்காளியில் சேர்றதா இருந்துச்சுன்னா புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் அந்த ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கனால கொஞ்சம் புளி கூடுதலாக போட்டிருக்கேன். இதெல்லாம் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டீல் பேனோ அல்லது இரும்பு சட்டியோ அல்லது மண் சட்டியோ வச்சுக்கலாம். நான் மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடானதும் கிட்டத்தட்ட ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நம்ம நிறையா சேர்க்க சேர்க்க இது கூடுதலான நாள் நாட்களுக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒன்று பாதியமாக கூட நம்ம இந்த தக்காளி தொக்குக்கு அரைச்சிக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். உங்கள் தக்காளிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அரைச்ச விழுது அப்படியே சேர்த்துட்டு இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். நம்ம எடுத்திருக்க எட்நூறு கிராம் தக்காளிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. காரத்துக்கு மிளகாய்த்தூள் பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ரெட் கலர் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஒரு மூடி போட்டு பாதி அளவுக்கு மூடி வச்சுருங்க. அதாவது முழுசாக மூடாமல் கொஞ்சம் ஓப்பன் இருக்க மாதிரி மூடி வச்சுருங்க. இல்லைன்னா இது கொதிக்கும் போது செதறும். அதனால் கொஞ்சமாக பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் ஓப்பன் இருக்க மாதிரி மூடி வச்சுருங்க. இது ஒரு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் வெந்தயத்தையும் வறுத்துட்டு பொடி செஞ்சு வச்சுருக்க பொடியை போட்டிருக்கேன்.
கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இது ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக நல்லா சுவையான காரசாரமான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.